பரலோகத்திலிருந்து கர்த்தருடைய தூதனின் ஏழாம் எக்காள சத்தம். வருத்தப்பட்டு பாரஞ்சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவினிடத்தில் வாருங்கள். அவர் உங்களுக்கு இளைப்பாறுதலை தருவார். ஆம், சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் கிருபையின் ரூபத்தில் இறங்கி வந்த மகிமையின் பிதாவின் நுகத்தை நீங்கள் சுமந்து கொண்டு பின்பு பிதாவின் காணக்கூடிய ரூபமாகிய மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவினிடத்தில் மகிமையின் பிதாவாகிய அவருடைய இரத்தத்தினால் உண்டான புதிய உடன்படிக்கையை கற்றுக்கொள்ளுங்கள். அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இப்பொழுதே இளைப்பாறுதல் கிடைக்கும். ஆம், கர்த்தருடைய சித்தத்தின்படி விசுவாசத்தின் பரிபூரணத்தால் நீங்களும் கர்த்தருடைய சித்தத்தை கேட்கும் திராணியுடையவர்களாக சர்வவல்லமுள்ள மகிமையின் பிதாவால் மறுரூபமாக்கப்படும் வரை மகிமையின் கர்த்தரிடத்தில் கற்ற அப்போஸ்தலராகிய எங்களால் உங்களுக்கு அறிவிக்கப்படும் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷத்தை விட்டு விலகாதபடிக்கு அவைகளை மிகுந்த ஜாக்கிரதையாய் கவனிக்க வேண்டும். ஏனெனில் மகிமையின் கிறிஸ்துவுடைய விசுவாசிகளின் பார்வையில் அப்போஸ்தலர்களும் கர்த்தருடைய பார்வையில் தேவதூதர்களுமான எங்கள் மூலமாய் உங்களுக்கு சொல்லப்பட்ட வசனத்துக்கு விரோதமான எந்த செய்கைக்கும் கீழ்ப்படியாமைக்கும் நீதியான தண்டனை வரத்தக்கதாக அப்போஸ்தல நித்திய சுவிசேஷ வசனம் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது என்று கர்த்தராகிய பரிசுத்த ஆவியானவர் எபிரேயர் 2ஆம் அதிகாரம் 1 முதல் 3 வசனங்களில் உங்களுக்கு முன்னறிவித்து எச்சரித்திருக்கின்றார். உணர்ந்து கொள்ளுங்கள். ஆண்டவரும் சர்வ வல்லமுள்ள நம்முடைய பிதாவுமாகிய கிறிஸ்து இயேசுவினால் பரிசுத்தவான்களாகும்படி அழைக்கப்பட்டவர்கள் மகிமையின் கிறிஸ்துவுக்குள் பரிபூரணத்துவத்தை அடையும்படி கர்த்தராகிய கிறிஸ்துவினால் பரிசுத்தவான்களாகும்படி அழைக்கப்பட்ட உங்களை கிறிஸ்துவுக்குள் விசுவாசத்திற்கு கீழ்ப்படிய பண்ணும்படியாக சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே நீங்கள் ஆதி அப்போஸ்தல உபதேசமாகிய மகிமையின் கிறிஸ்துவின் சித்தத்தை கேட்கும்படியாக உன்னதத்திலிருந்து அனுப்பப்பட்டு கர்த்தராகிய கிறிஸ்துவினிடத்தில் கிருபையையும் அப்போஸ்தல ஊழியத்தையும் பெற்றுக்கொண்டதால் உங்கள் மத்தியில் உயிரோடு இருக்கின்ற அப்போஸ்தலனாகிய பவுல் சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவோடு கூட ஒப்புரவாகும்படி உங்களை மீண்டும் அழைக்கின்றேன். நான் கர்த்தராகிய கிறிஸ்துவை பின்பற்றுகிறது போல நீங்கள் என்னை பின்பற்றுகிறவர்களாயிருங்கள். ஆமென். நீங்களும் என்னை போலவே வார்த்தையும் சர்வ வல்லமையுள்ள மகிமையின் கர்த்தருமாகிய கிறிஸ்துவுக்கு செவி கொடுத்து விசுவாசத்தால் கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படியுங்கள். கர்த்தராகிய கிறிஸ்து இயேசு நித்திய நித்தியமாக வார்த்தையாக இருக்கின்றார். இன்றும் நாங்கள் கர்த்தராகிய வார்த்தையின் சித்தத்திற்கு சத்தமாக இருக்கின்றோம். விசுவாசத்தால் நீங்கள் கர்த்தருக்கு பிறந்திருந்தால் கர்த்தருடைய சித்தத்திற்கு செவி கொடுப்பீர்கள் என்று 1 யோவான் 4:6 கர்த்தர் வெளிப்படுத்தினபடியால் வார்த்தையாகிய மகிமையின் கர்த்தருடைய சித்தத்தை செய்தியாக உங்களிடத்திற்கு கொண்டு வருகின்றேன். வேத வார்த்தையை சாட்சியாக கொண்டு இப்பொழுதும் மகிமையின் கர்த்தரின் இரத்தத்தினால் உண்டான புதிய உடன்படிக்கையாகிய விசுவாச பிரமாணமும் சுயாதீன பிரமாணமும் நித்திய பிரமாணமும் நித்திய ஜீவ பிரமாணமுமான பரிபூரண பிரமாணத்தில் மகிமையின் பிதாவை தேடி விசாரிக்கின்றவர்களுக்கு என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்பட்ட சர்வத்துக்கு மேலான நாமத்தை உடைய கர்த்தராகிய கிறிஸ்துவின் மகிமையை வெளிப்படுத்தி காண்பித்து கிறிஸ்துவுக்குள் ஒருவனாலும் மூட முடியாத திறந்த வாசலை நோக்கி மீண்டும் உங்களை அழைக்கின்றோம். கேட்கிறதற்கு காதுள்ளவன் கேட்க கடவன். சீசன் மூலமான உபதேசமும் அப்போஸ்தலர்கள் மூலமான உபதேசமும் என்ற இந்த தலைப்பிலே பெரிய கட்டிடங்களை காண்கின்றாயே, ஒரு கல்லின் மேல் கல்லிராதபடிக்கு எல்லாம் இடிக்கப்பட்டு போகும் என்று கர்த்தர் அருளிய உவமையின் உபதேசத்தை குறித்து கிறிஸ்துவுக்குள் வெளியரங்கமாக காண்போம். மார்க்கு 13ஆம் அதிகாரம் 1 முதல் 37 வசனங்களில் கர்த்தர் கட்டிட தேவாலயமும் கையால் கட்டப்படாத கர்த்தரால் மறுரூபமாக்கப்பட்ட தேவாலயமும் இடிக்கப்படுவதை குறித்து அப்போஸ்தலர்களுக்கு சொல்லுகின்றதை எல்லோருக்கும் சொல்லுகிறேன் என்று சகலருக்கும் உபதேசித்த பொழுதும் அதை சரியாக உணர முடியாதவர்கள் சிலர் கர்த்தரோடு தனித்திருந்து உணர்ந்து கொள்ள கர்த்தரிடத்தில் கூடி வந்தார்கள். இப்படி கர்த்தரிடத்தில் கூடி வந்தவர்களுக்கு விளங்கும்படியாக சர்வ வல்லமுள்ள கர்த்தரால் அவைகள் அவர்களுக்கு பூரணமாக வெளிப்படுத்தி அருளப்பட்டது. மகிமையின் கிறிஸ்துவுக்கு புறம்பே இருக்கிறவர்களுக்கோ இவைகளெல்லாம் உவமைகளாக மாத்திரமே என்றென்றைக்கும் சொல்லப்படுகின்றது. உணர்வடையாதவர்களை நோக்கி கர்த்தர், இந்த உவமையை நீங்கள் அறியவில்லையா? அறியாவிட்டால் மற்ற உவமைகளை எல்லாம் எப்படி அறிவீர்கள் என்று கேட்டதை உங்களுக்கு நினைவூட்டுகின்றேன். கர்த்தருடைய சித்தத்தை கேட்கிறதற்கு காதுள்ளவன் கேட்க கடவன்.
மார்க் 13ஆம் அதிகாரம் 1, 2 வசனங்களில் கட்டிட தேவாலயத்தை குறித்து மகிமையின் பிதாவினிடத்தில் உயர்த்தி பேச வந்தவனிடத்தில் அது முற்றிலும் இடிக்கப்பட்டு போகும் என்று முன்னறிவித்தார். சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டவர்களே, இப்பொழுதாவது மகிமையின் கர்த்தர் எதற்கு எதிராக உட்கார்ந்திருக்கிறார் என்று நன்றாக கவனியுங்கள். கட்டிட தேவாலயத்துக்கு எதிராக ஒலிவ மலையின் மேல் உட்கார்ந்திருக்கையில் அப்போஸ்தலர்கள் கர்த்தரிடத்தில் கேட்டதை இன்னும் அதிகமாக உணர்ந்து கொள்ள தனித்து கர்த்தரிடத்தில் வந்து தேவாலயம் இடிக்கப்படுதலை குறித்த காலத்தையும் அடையாளங்களையும் குறித்து கேட்டபொழுது சீஷனின் கேட்கும் திறனுக்கேற்றபடி மார்க்கு 13ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தில் ஒரே வசனத்தில் பதிலளித்த கர்த்தர் மார்க்கு 13ஆம் அதிகாரம் 5 முதல் 23 வரை அப்போஸ்தலர்களின் கேட்கும் திறனுக்கேற்றபடி எல்லாவற்றையும் முன்னதாக அப்போஸ்தலர்களுக்கு அறிவிப்பதால் எச்சரித்து தேவாலயமானவர்களின் சரீரமாகிய தேவாலயம் இடிக்கப்படுவதை குறித்த காலத்தையும் அடையாளத்தையும் வெளிப்படுத்தி அவர்களையும் ஆயத்தப்படுத்துகின்றார். அறிவிக்கப்படும் வேத வாக்கியங்களை மகிமையின் பிதாவினிடத்தில் கற்றுக்கொள்ள நீங்களும் கர்த்தரோடு கூட தனித்தமர்ந்து கற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் சரீரமாகிய கையால் கட்டப்படாத தேவாலயம் உடைக்கப்படும் நாளுக்கு நீங்களும் ஆயத்தமாகும்படி நன்றாய் கவனியுங்கள். 1 கொரிந்தியர் 3:16 முதல் 17 வசனங்களில் முன்னறிவிக்கப்பட்டபடி தேவாலயமாக மறுரூபமாகாதவர்களோ இரண்டாம் பகிரங்க வருகையான நியாய தீர்ப்பின் நாளில் சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்து சர்வ வல்லமையோடும் மகிமையோடும் சிங்காசனத்திலிருந்து புறப்படும் இடிமுழக்கமாகிய அவருடைய சத்தத்தை பூமியில் தருகின்ற மேகமானதின் மேல் அவர் வருகின்றதை மார்க்கு 13:24, 26 எழுதப்பட்டபடியே காண்பார்கள். 2 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம் 16 முதல் 18 வசனங்களில் முன்னறிவிக்கப்பட்டபடி கர்த்தருடைய தேவாலயமாக மறுரூபமானவர்கள் கர்த்தருடைய ஆணையின் நிமித்தம் கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை பூமியின் கடைமுனை முதற்கண்டு வானத்தின் கடைமுனை மட்டுமல்ல நாலு திசைகளிலும் இருந்து மகிமையின் பிதாவாகிய கர்த்தராகிய கிறிஸ்துவிடத்தில் கூட்டிச் சேர்ப்பார்கள் என்று எழுதப்பட்டது நிறைவேறிக் கொண்டிருக்கின்றது. அத்திமரம் துளிர் விடுவதினால் வசந்த காலத்தை அறிந்து கொள்வது போல கட்டிட ஆலயம் ஒரு கல்லின் மேல் கல்லிராதபடி இடிக்கப்படுவதை இப்பொழுதும் காண்பவர்கள் உங்கள் விசுவாசத்தின் பரிபூரணத்தினால் கையால் கட்டப்படாத தேவாலயமாக மறுரூபமாக்கப்பட உங்களை ஒப்புக் கொடுங்கள். அப்படி மறுரூபமாக்கப்பட்டவர்களோ கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை கர்த்தரிடத்தில் கூட்டிச் சேருங்கள்.
தேவாலயமாக மறுரூபமாக்கப்பட்டவர்களே, நன்றாக கவனியுங்கள். கர்த்தருடைய ஆலயமாக்கப்பட்டவர்களுடைய சரீரமாகிய இந்த ஆலயம் மகிமையில் பிரவேசிக்கும்படி உடைக்கப்படும் அந்த நாளை 1 பேதுரு 1:17 படி மகிமையின் பிதாவாகிய கிறிஸ்து சிங்காசனத்தில் அமர்ந்து ஆளுகை செய்வதால் வெளிப்படுத்தின விசேஷம் 18ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தின்படி பரலோகமாகவே மறுரூபமாகி போன கர்த்தருடைய தூதர்களும் அறியார்கள். 1 யோவான் 5:1 விசுவாசிப்பதால் மகிமையின் பிதாவாகிய கிறிஸ்து சிங்காசனமிட்டு இருதயத்தில் அமர்ந்து ஆளுகை செய்வதால் தேவகுமாரரானவர்களும் அறியார்கள். அந்த காலத்தை அப்போஸ்தலர்களும் அறியாதபடிக்கு கர்த்தராகிய கிறிஸ்துவின் சித்தப்படி நியமிக்கப்பட்டிருக்கபடியால் அது உங்களுக்கு நிறைவேறும் அளவும் கடைசி வரை உங்கள் விசுவாசத்தில் நிலைத்திருப்பதால் விழித்திருந்து அதை அறிக்கையிடுகின்ற ஜெபம் பண்ணுங்கள். நன்றாக கவனியுங்கள். பரலோகம் என்ற நம்முடைய நித்திய வீட்டின் எஜமானாகிய மகிமையின் பிதாவாகிய கிறிஸ்து உங்கள் ஒவ்வொருவருடைய இருதயத்திலும் தன்னுடைய மகிமைக்கு திரும்பிய போது அவருடைய பணியை பூமியில் நிறைவேற்ற நமக்கு அதிகாரம் கொடுத்தபடியினால் யாக்கோபு 5:19-20 படி அப்போஸ்தல நித்திய சுவிசேஷ பணியை நிறைவேற்றும் பணியில் கர்த்தரோடு நிலைத்திருப்போம். ஏனென்றால் ரகசிய வருகையில் நம்மை மகிமைக்கு திரும்ப எடுக்கும்படி வருகின்ற நம்முடைய மகிமையின் பிதாவாகிய கிறிஸ்துவை தவிர வேறொருவரும் நம்முடைய சரீரமாகிய கர்த்தருடைய ஆலயம் உடைக்கப்படும் நாளை அறியாததால் விசுவாசத்தில் விழித்திருங்கள். இது அப்போஸ்தலர்களுக்கு மாத்திரமல்ல, சகலருக்குமான எச்சரிக்கை என்று கர்த்தர் மார்க்கு 13:37 மீண்டும் எச்சரிக்கின்றார். கர்த்தருடைய சித்தத்திற்கு செவி கொடுக்க காதுள்ளவன் கேட்க கடவன். கையால் கட்டப்படாத தேவாலயம் இடிக்கப்படும் காலத்தையும் அதன் அடையாளங்களையும் கிறிஸ்துவுக்குள் உணர்ந்து கொண்டீர்களா? மேலும் அதிகமாய் உணர்ந்து கொள்ள கர்த்தருடைய இரத்தத்தினால் உண்டான புதிய உடன்படிக்கைகளின் வார்த்தைகளினால் மகிமையின் பிதாவாகிய கிறிஸ்துவினிடத்தில் தனித்தமர்ந்து கற்றுத் தேருங்கள். ஆமேன். நம்முடைய கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவும் நம்மிடத்தில் கிருபை கூர்ந்து நித்திய ஆறுதலையும் நல் நம்பிக்கையையும் தன்னுடைய மகிமையிலிருந்து கிருபையாய் நமக்கு கொடுத்திருக்கின்றார். நம்மை தம்முடைய வார்த்தையினால் ஜெனிப்பித்த நம்முடைய பிதாவாகிய கிறிஸ்து இயேசு விசுவாசத்தால் உங்கள் இருதயங்களை தேற்றி எல்லா நல்வசனத்திலும் நற்கிரியைகளிலும் உங்களை சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவாகிய அவருக்குள் ஸ்திரப்படுத்தும்படியாக மன்றாடுகின்றேன். ஆமேன். நீ உயிரோடு பூமியில் வாழும் இந்த கிருபையின் நாட்களில் சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவின் அப்பம் பிக்குதலில் பங்கு கொள்ள அதிகாலையில் சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவோடு கூட சபை கூடி அவருடைய நேரடியான உபதேசத்திற்கு செவி கொடுத்து அதை உணர்ந்து கொள்வதனால் புசித்து உணர்த்தப்பட்டதை உங்கள் ஆவியாத்துமா சரீரத்தில் நிறைவேற்றுவதனால் பானம் பண்ணி உங்கள் விசுவாசத்தால் கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படியுங்கள். கடைசி வரை அதில் நிலைத்திருங்கள். கர்த்தரை அறிகிற அறிவில் வளருங்கள். அழைக்கப்பட்ட சகலரையும் அப்படியே கர்த்தராகிய கிறிஸ்துவுக்குள் வளரச் செய்யுங்கள். பரிசுத்த தீர்க்கதரிசிகளால் முன் சொல்லப்பட்ட வார்த்தைகளையும் இரட்சகராயிருக்கிற கர்த்தருடைய அப்போஸ்தலராகிய எங்களுடைய கட்டளைகளையும் நீங்கள் நினைவு கூறும்படி இந்த நிருபங்களினால் உங்கள் உண்மையான மனதை நினைப்பூட்டி எழுப்புகின்றேன். ஆமென். எங்கள் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷமாகிய இந்த ஏழாம் எக்கால சத்தம் உங்கள் இருதயத்தில் தொனிப்பதாக. அழைக்கப்பட்டவர்களே, கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவுக்குள் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷத்தின்படி யோவான் 7:38 வழிநடத்துதலினால் எபிரேயர் 11:1 கட்டளையில் வெளிப்படுத்தினபடி யோவான் 14ஆம் அதிகாரம் 7 முதல் 11 வசனங்களின்படி கர்த்தராகிய கிறிஸ்து தன்னையே மகிமையின் பிதாவென்று உங்களை நம்பச் சொன்னவைகளில் நீங்கள் உறுதியாயிருந்து ரோமர் 1:20 உங்கள் மாம்சத்தின் கண்களில் மகிமையின் கிறிஸ்துவினிடத்தில் காணாததும் காணக்கூடாததுமாகிய நித்திய வல்லமையையும் மகிமையையும் கர்த்தராகிய கிறிஸ்துவினிடத்தில் மாத்திரம் உள்ளது என்பதில் ஏசாயா 45:24 பரிசுத்த ஆவியானவர் முன்னறிவித்து வெளிப்படுத்தினபடி உங்கள் முழு இருதயத்திலும் நிச்சயம் உள்ளவர்களாகி இப்படி வேத வாக்கியங்களின்படி மகிமையின் கிறிஸ்துவின் மேல் வைக்கும் விசுவாசத்தில் மகிமையில் உள்ள தூதர்களும் ஆதி அப்போஸ்தலர்களும் இப்பொழுது நாங்களும் எங்கள் வீட்டாரும் நிலைத்திருப்பதைப் போல நீங்களும் உங்கள் வீட்டாரும் எங்களோடு கூட மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவுக்குள் இப்படி ஒரே சிந்தையாயிருந்து விசுவாசத்தால் கீழ்ப்படிந்திருக்க அழைக்கப்பட்ட உங்களுக்கு மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவின் நாமத்தினாலே கர்த்தருக்கு முன்பாக அவருக்கென்று ஒளி வீசும் சபையாயிருந்து மீண்டும் கர்த்தரின் முகத்தின் மகிமையின் பேரொளியை உங்கள் மேல் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷ வெளிச்சமாக பிரதிபலிக்கின்றேன். எல்லா நாமத்திற்கு மேலான நாமத்தை உடைய சர்வ வல்லமையுள்ள பிதாவாகிய கர்த்தராகிய இரட்சகரும் என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்பட்ட மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவினுடைய கிருபையும் அவருடைய மனதுருக்கமும் அவருடைய தயவும் அவருடைய அன்பும் அவருடைய பரிசுத்த ஆவியின் ஐக்கியமும் சர்வவல்லமுள்ள கர்த்தராகிய இயேசுவை சர்வவல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்து என்று விசுவாசிப்பதால் கீழ்ப்படிந்து அதை அறிக்கையிடுவதால் ரட்சிப்படைகின்ற உங்கள் அனைவரோடும் கூட இம்மையிலும் காலத்தை தாண்டி மகிமையிலும் நித்திய நித்தியமாக நிலைத்திருப்பதாக. ஆமென். நீங்கள் கேட்ட இந்த செய்தியை மகிமையின் கிறிஸ்துவுக்குள் பரிசுத்தவான்களாகும்படி அழைக்கப்பட்ட தேவனுடைய சபையான சகோதர சகோதரிகள் யாவரும் கேட்க செய்ய வேண்டும் என்று கர்த்தரின் பேரில் ஆணையிட்டு உங்களுக்கு சொல்லுகின்றேன். ஆமென்.